நண்பர்களே, இதோ இருக்கிறது ஆரஞ்சு பழம். இது ஸ்பெயின் அந்தலூஸ் பகுதியிலே இருக்கிற ஒரு ஆரஞ்சு பழம். அந்தலூஸ் பகுதி எங்கும் பச்சை பசேலென பாதையோரம் எங்கும் இருக்கிற ஒரு பழம் என்றால் இந்த ஆரஞ்சு பழம். அதுக்கு பிறகு எலுமிச்சம் பழங்கள். இந்த ஆரஞ்சு பழங்களும் எலுமிச்சை பழங்களோடும் இஸ்லாமிய ஸ்பெயினின் ஆட்சியும் பின்னி பிணைகிறது. எட்நூறு வருட கால ஆட்சியிலே மிகவும் வரலாற்று ஒரு பொக்கிஷமாக பேசப்படுகின்ற ஒரு மாபெரும் விவசாய புரட்சியோடு சம்பந்தப்பட்ட ஒரு பழம்தான் இந்த ஆரஞ்சு பழம். இங்கே இஸ்லாமியர்கள் இந்த ஸ்பெயினுக்கு வந்த பொழுது அரிசி, ஈச்சம்பழம், இந்த தோடம்பழம், எலுமிச்சம்பழம், இது போன்ற மிளகாய்த்தூள், இது போன்ற விடயங்களையும் இங்கே கொண்டு வருகிறார்கள். ஒளிவு ஏற்கனவே இங்கே இருந்தது, அதனை மெருகுபடுத்துகிறார்கள், எல்லா இடக்கு இடங்களுக்கும் பரவச் செய்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இவர்கள் கொண்டு வந்த இந்த அனைத்து பொருட்களும் இன்றைய ஸ்பெயினில் ஒரு வீட்டு சமையலறையிலே சமையலுக்கு இந்த பொருட்கள் இல்லாமல் ஸ்பெயினின் சமையல் இல்லை என்று செல்கு சொல்லுகின்ற அளவுக்கு இந்த பொருட்களின் பாவனையை இந்த முஸ்லிம்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஆரஞ்சு பழங்கள் இவை சம்பந்தமாக தாவரவியல் அறிஞர்கள் அந்த காலத்திலே உருவாகி இருந்தார்கள். மிக பெரும் நாலு ஐந்துக்கும் மேற்பட்ட தாவரவியல் அறிஞர்களும் அவர்கள் எழுதிய புத்தகங்களும் நீர்ப்பாசனம் சம்பந்தமாக அவர்கள் காட்டிய வழிகாட்டல்களும் இன்றியமையாத ஒரு புர தாவர புரட்சியாகவே ஸ்பெயின் இன்றும் பார்க்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆரஞ்சு பழங்கள் அரேபியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு, இந்த ஆரஞ்சு பழங்கள் இந்திய கண்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு, திரும்பவும் மத்திய கிழக்குக்கு இது அனுப்பப்பட்டு, அங்கிருந்து விஞ்ஞானிகள் இதை ஆய்வு செய்து திரும்பவும் இந்த அந்தலூஸ் பகுதிக்கு அனுப்பி இங்கே இதை நாட்டி பரவலாக்குகிறார்கள். எந்த அளவுக்கென்றால் இந்த ஆரஞ்சு பழங்கள் வீடுகளிலே இருக்கின்ற தோட்டங்களிலே நட வைத்து சுயதொழில் உருவாக்கத்தை உருவாக்குகிறார்கள். இந்த சுயதொழில் உருவாக்கம் இங்கிருந்து மொரோக்கோ வரைக்கும் நீடித்து செல்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற சின்ன சின்ன காணிகளிலும் இந்த ஆரஞ்சு மரங்கள் நாட்டி வருவாயை பெருக்கிக் கொள்கிறார்கள். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த காலத்திலே இந்த ஆரஞ்சு பழம் வருமானம் மூலமாக வாழ்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார்கள். இது விவசாய புரட்சி மட்டுமில்லை, இந்த விவசாயத்தை விருத்தி செய்தோடு அசலை, ஒட்டுப்பயிர் செய்கை, பூஞ்சன கட்டுப்பாடு இவைகள் எல்லாவற்றையும் அந்த காலத்திலே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்ற ஒரு விஷயமாக இருந்ததை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆகவே இதன் மூலமாக வரி விதிக்கப்பட்டு, அதாவது இந்த வருமானங்களை பெறுகின்றவர்கள் அரசாங்கத்துக்கு வரி கட்டுகிறார்கள். இப்படி வருமானத்தை அதிகரிக்க செய்கிறார்கள். ஸ்பெயினில் மட்டுமல்ல, இத்தாலி, அதுக்கு பிறகு போர்த்துக்கல், முழு ஈரோப்பாவுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு பழமாகவும் இது மாறுகிறது. போர்த்துக்கலும் இத்தாலியும் இந்த பழத்தை அங்கேயும் நட்டக்கூடிய அளவுக்கு இது வியாபிக்கிறது. ஸ்பெயினில் இன்றைக்கு பெரும் வருமானம் தரக்கூடிய ஒரு வழிவகையாகவும், ஏன் வரி செலுத்தக்கூடிய நிறைய கம்பெனிகள் உருவாகக்கூடிய பழமாகவும் இந்த ஆரஞ்சு பழம் உருவாகி இருக்கிறது. இது எட்நூறு வருடகால இந்த முஸ்லிம்களின் ஆட்சி. அவர்கள் உண்மையில் வாளால் இந்த ஆட்சியை பரப்பவில்லை, விவசாயத்தின் புரட்சியினால், நீர்ப்பாசனத்தின் விரிவாக்கலால், அறிவால் இந்த ஆட்சியை விருத்தி செய்திருக்கிறார்கள் என்பதற்கு இதோ இந்த ஆரஞ்சு மரங்கள் சாட்சியாக இருப்பதை இப்பொழுதும் நாங்கள் ஸ்பெயினிலிருந்து பார்க்கின்றோம். அந்த தூசிலிருந்து மேலும் பல விடயங்களை உங்களோடு பகிர இருக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களோடு நான் Hisham.